ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வந்து வீட்டிலையே பாசிப்பயிரும் அப்புறமேட்டு கொள்ளும் வந்து வீட்டில் எப்படி ஈஸியாக முளை கட்டலாம், சுலபமான முறையில் எவ்வளோ ஈஸியாக முளை கட்டலாம் நம்ம பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் இதில் வந்து இது ரொம்ப சாதாரணம் தான். ஆனால் ரொம்ப இதில் சத்துக்கள் வந்து ஏராளம். நார் சத்து, புரத சத்து எல்லாமே இதில் உங்களுக்கு கிடைக்கிது. உங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கை குழந்தைங்களுக்கெல்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. நம்ம வெளியில் பேக்கெட் பண்ணியெல்லாம் விற்கிறாங்க. அது இது ஆஃபீஸ் போகிறவங்க கூட நம்ம ஈஸியாக வீட்டிலே பண்ணிடலாம். ஏன்னா நைட்டு ஊற போட்டால் காலை எழுந்திரிச்சு நம்ம இது பண்ணி வச்சுட்டு போகலாம். அது எப்படி ஈஸியாக செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இது வந்து எவ்வளோ முளை கட்டியிருக்கு பாருங்கள். இது மூணாவது நாள் இது உங்களுக்கு. இது கொள்ளு பாருங்கள் எவ்வளோ இது வந்து இது மூணாவது நாள் தான். ரெண்டுமே நான் 3 நாள் ஊற வச்சுருக்கேன். இந்த 3 நாள் முளை கட்ட வச்சுருக்கேன். அப்புறமா வேணுங்கிற போதுங்கிற அளவுக்கு எடுத்துகிட்டா அப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவு வந்து பாசிப்பருப்பும் கொள்ளும் தனித்தனியாக எடுத்துக்கலாம். நல்லா கழுவிடணும். கழுவிட்டு தான் ஊற போடணும். இப்போ வந்து நான் விடிய கிளம்புற 5 மணிக்கு ஊற போட்டிருக்கேன். நல்லா கழுவிட்டு எடுத்துருக்கேன். நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம். ஒவ்வொரு சில கொள்ளில் வந்து பார்த்திங்கன்னா கல்லெல்லாம் இருக்கும், பாசிப்பயிறு எல்லாமே இருக்கும். நம்ம பார்த்து எல்லாம் சுத்தம் பண்ணி தான் நம்ம இது பண்ணணும். நான் எல்லாமே ஏற்கனவே நல்லா கழுவி தொடச்சி வச்சு இது பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ கழுவிட்டு ஊற போட்டிருக்கேன். அடுத்த நாள் பாருங்கள், இப்போ சாயந்தரம் போல் இதை எடுத்து வந்து தண்ணியை வடிகட்டுறேன். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு தான் உங்களுக்கு அப்புறமேட்டு நல்லா தண்ணியை ஃபுல்லாக இது பண்ணிடணும். சுத்தமாக இருக்கக்கூடாது தண்ணி. நல்லா வடிஞ்சோடனே நம்ம வந்து ஒரு வடிகட்டி இல்லாட்டி வேறு ஏதாச்சும் இதை போட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து எப்படின்னா இது முளை கட்டலாம். பாசி பருப்பு மட்டும் ரொம்ப ஈஸியாக முளை கட்ட வைக்கலாம். நான் வந்து ஹாட் பாக்ஸ் எடுத்துக்கிறேன். ரெண்டுமே இருக்கிற அளவை பொறுத்து வந்து ஹாட் பாக்ஸ் எடுத்துக்கேன். ஒரு சின்ன ஹாட் பாக்ஸ், ஒரு பெரிய ஹாட் பாக்ஸு. இது பாருங்கள், இது பெரிய ஹாட் பாக்ஸ், சில்வர் ஹாட் பாக்ஸில் நான் போட்டுறேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த ஏர் டைட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ஈரப்பதத்துக்கு உங்களுக்கு வந்து முளை கட்டி வரும். பாருங்கள், ஊற போடுறதுல பாருங்கள், குட்டி குட்டியாக முளை வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப சத்துங்க. பாசிப்பருப்பு இந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம வெறும் வாயில சாப்பிட்லாம். ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் அவ்வளோ ஒத்துக்காது இல்லையா? அதனால் அவங்களுக்கு வந்து கை குழந்தைங்க ஒரு 2-3 வயசு வரைக்கும் வேக வச்சு கொடுக்கலாம். இது பாருங்கள், இப்போ ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு நல்லா தண்ணியெல்லாம் வடிய வச்சாச்சு. இப்போ டக்குன்னு மூடி வச்சிடறோம். நம்ம காலையில் நம்ம பார்க்கலாம். இப்போ இது வந்து நைட்டு சாயந்தரமாக நான் எடுத்து இது பண்ணுறேன். காலையில் எழுந்துச்சி பார்த்தோன்னே பாருங்கள் எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப சத்தானதுங்க. இது ரொம்ப ஈஸியான வேலை கூட, ரொம்ப கஷ்டம் கூட கிடையாது. எனக்கு அது கையில் கொஞ்சம் ப்ராப்ளம்னால நான் அந்த கையில் தான், ஒரு கையில் தான் திறக்கிறேன். ஆனால் அது ஒரு ஹேண்டில் தான் நல்லாவே செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இது ஒரு நைட்டு ஒரு நைட்டில் வந்த முளை கட்டினது இது. இது வந்து 3 நாள் வரைக்கும் நம்ம வெளியிலே வச்சுருக்கலாங்க. நல்லா நிறையா பெருசாக வரும், முளைக்கட்டு பெருசாக வரும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ இவ்வளோ வச்சுட்டுருக்கலாம். நம்மளுக்கு முளைக்கட்டு இவ்வளோ போதும் அப்படின்னு சொன்னால் நம்ம அப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எப்போ வேணும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதை அங்கிட்டு ஒரு வாரம் வச்சுக்கலாம் நம்ம. ஆனால் அதுங்களே எங்களுக்கு காலியாயிரும். அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டுக்கிறேன். நம்ம எதுக்கு ரொம்ப ரொம்ப போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அது அழகாக வந்திருக்குது. ரொம்ப ஈஸி தானே உங்களுக்கு. கழுவி நைட் காலையில் வேலை பார்க்குறப்ப காலையில் எழுந்திரிச்சோன்னா ஊற போடுறோம். திரும்பி நைட்டு எடுத்தோன்னே நம்ம ஹாட் பாக்ஸில் தண்ணி வடித்து போட்டுருப்பாருங்க. எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பார்த்தீங்களா? இன்னும் 2 நாள் கழித்து எப்படி வரும்னு பாருங்கள். இதில் வந்து சாலடு சாப்பிட்லாம், வேக வச்சு இதை சாப்பிட்லாம், இல்லை பருப்பு கூட அடகடப்பு பண்ணி போடலாம். ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இது பாருங்கள், ஒரே ஒரு நாளில் வந்தது தான் இது. இன்னும் 2 நாள் கழித்து எப்படி வருதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு கொள்ளு வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது, கொஞ்சம் லேட்டாக தான் வரும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு இது வராது. இது பாருங்கள், லைட்டாக தான் வந்திருக்கு உங்களுக்கு கொள்ளு. உங்களுக்கு அது நான் சரியாக எடுக்கலை, லைட்டாக தான் வந்திருக்கு அது கொள்ளு, ரொம்ப வராது கொள்ளு. அப்புறம் 2 நாள் கழித்து தான் உங்களுக்கு நல்லா வரும். ஆனால் பாசிப்பயிர் வந்து தண்ணியில் ஊற போடவே உங்களுக்கு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ரெண்டாவது நாள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருக்குன்னு பாருங்களேன். ரொம்ப ரொம்ப சத்து. இது வாய் பாருங்களேன் எல்லாத்துக்கும். அது அந்த காலத்தில் உள்ளவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அது பார்த்தாலே உங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இது சாப்பிட்றதுக்கு. இது நீங்கள் தாளித்து சாப்பிட்லாம், இல்லை சாலட் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை வேக வச்சு குழந்தைங்களை வேக வச்சும் கொடுக்கலாம். பட் ஆனால் பெரியவங்க வந்து வந்து அப்படியே பச்சையாக நம்ம சாலட் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப உத்தமம். ரொம்ப நல்லா சத்து அப்படியே கிடைக்கணும் உங்களுக்கு, அது பண்ணலாம். இல்லை ரொம்ப எங்களுக்கு முடியாது அப்படி தான் சாப்பிட்றோன்னா ஏதோ வேக வச்சு கூட சாப்பிட்லாம். நான் இது வந்து சாலட் வந்து சாயந்தரம் செஞ்சு காமிக்கிறேங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது எனக்கு கையில் எடுத்துகிட்டு இருந்தால் நான் எடுத்துகிட்டே இருப்பேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் ரொம்ப பார்க்குறதுக்கே. அது நம்மளே ஒன்று வீட்டிலேயே செஞ்சோன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் உங்களுக்கு அது. இதெல்லாம் அப்போல்லாம் நம்ம பாட்டிலாம் செஞ்சு கொடுத்தாங்க தானே, இப்போ நம்மளே செய்கிறப்போ அது வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது பிகினர்ஸ் முதற்கொண்டு எல்லாருமே ஈஸியாக செஞ்சிடலாங்க.
இது வந்து வேக வச்சு சாப்பிட்லாம், இல்லாட்டி நம்ம வந்து நம்ம ரசம் கூட வைக்கலாங்க கொள்ளு ரசத்துக்கு. இதை வேக வச்சுட்டு இந்த தண்ணியை சூப்பாக சாப்பிட்லாம். இதை அந்த அப்புறம் தண்ணியை வடித்து நம்ம சூப்பாக சாப்பிட்லாம். அந்த வேக வச்சு இந்த பருப்பு எடுத்து வந்து நம்ம வெங்காயம் தாளித்து இது சாலட் மாதிரி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட் மாதிரி எவ்வளோ தூரம் சூப்பராக நல்லா மலர்ந்துருக்கு. ரொம்ப ஈஸிங்க இந்த மாதிரி முளைக்கட்டை வைக்கிறது. ஹெல்தி நம்மளுக்கு. இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு சாப்பிட்றது வந்து ரொம்ப உடம்பு ஹெல்தி. உங்களுக்கு நார் சத்து, புரத சத்து, ப்ரோட்டீன் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக நல்லாவே கிடைக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. ஆக்சுவலாக நான் நேற்றே செஞ்சுருக்கணும். நேற்று இது ஒரு வேறு நாள் விட்டாச்சு. ஆனால் இன்றைக்கி நல்லாவே நல்லா முளை விட்டுருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சத்து. நம்மளுக்கெல்லாம் முன்னாடிலாம் நம்ம அம்மா நம்ம பாட்டி காலத்துலலாம் நம்மளுக்கு இப்படி தான் செஞ்சு கொடுத்தாங்க. நம்ம இப்போ எல்லாமே நம்ம அவசர உலகத்தில் இருக்கிறனால நம்மளுக்கு எதுவுமே இது மாதிரி செய்ய முடியல. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு நம்ம டெய்லி செஞ்சு சாப்பிடணும்னா கூட எப்போயா கொஞ்ச நேரம் சாப்பிட்லாம். பாருங்க, ரொம்ப சூப்பராகவே இருக்குது.
வீட்டில் நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.